பாத்ரூமில் போய் கடகராசிக்காரன் அழுதாமல் எவ்வளோ பேர் அந்த அளவுக்கு மிகப்பெரிய சோதனைகளை அட்டமத்து சனி என்கின்ற எட்டாம் இடத்து சனி கடந்த ரெண்டு வருஷமாக இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பூசம் ஆயில்யம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் கடுமையான பலன்களை நடத்தி ஆகிப்போச்சு இப்போ அவங்களுக்கு நான் சொல்ல போகிறது என்னென்னா இத்தனை கெடுதல்களை செய்த சனி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்லான்னு சொல்ல மாட்டேன் கெடுதல்களை தரக்கூடிய அதாவது நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேணாங்க கெட்டது நின்னால் போறோம் இல்லையா அட்டமத்த சென்னையுடைய கெடுதல்கள் நிற்கப் போகிறது என்பதே கடகராசிக்காரர்களுக்கு காதல தேன் காதலை மட்டும் இல்ல வாயிலையும் காதலையும் சேர்த்து தேன் பாயக்கூடிய ஒரு அமைப்பு ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து வாழ்க்கைனா என்ன கஷ்டம்னா என்ன குடும்பம்னா என்ன கணவன் என்ன மனைவி என்ன ஆண் என்ன பெண் என்ன காதல் என்னென்ன காதல் என்ன வாழ்க்கை வேலை அமைப்புகள் என்ன பொருளாதாரம் என்பது என்ன பணம் என்பது என்ன என்பதை பற்றி புரிந்து நல்லா புரிய வச்சிட்ட அஷ்டமத்து சென்னை இப்ப விலகுதுங்க இது ஒண்ணே உங்களுக்கு போறோம் கடந்த காலங்களில் கடுமையான பிரிவு இழப்பு துயரம் போன்றவைகளை அடைந்தவர்கள் எல்லாருக்குமே உயிர் உறவுகளை தவிர நீங்க இறந்து போன ஒரு உயிர் உறவை திரும்ப கொண்டு வர முடியாது ஆனா இழந்து போன பணத்தை திரும்ப கொண்டு வரலாம் ஆக திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் இந்த எட்டாம் இடத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி கடக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக செய்யும் இழந்த பணத்தை திரும்ப கொண்டு வரைக்கும் இழந்த மரியாதையை திரும்ப கொண்டு கொண்டு வரைக்கும் ஒரு கௌரவத்தை திரும்ப கொண்டு வரைக்கும் இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப கொண்டு வரைக்கும் இழந்த தன்னம்பிக்கை தைரியம் வந்துட்டாலே போறேன் இல்லையா அருமையா இருக்குதுங்க அட்டமத்து சென்னை விலகிறதுன்றது ஒரு பெரிய ரிலீஃப் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்